எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன். சோஷியல் மீடியா ஃபுல்லாமே இப்போ ட்ரெண்டிங் சினேகா தான். அட சினேகா எதுக்கு ட்ரெண்டிங்ல இருக்காங்கன்னு பார்த்தா அது இந்த சினேகால இலங்கை பாடகி சினேகா. ஏன்டா ஒரு ரியாலிட்டி ஷோல பாட போனது ஒரு குத்தமாடா அப்படிங்கிற அளவுக்கு சோஷியல் மீடியா பூராகவுமே ஏகப்பட்ட கண்டனங்கள். ஏன், எதுக்கு, வாங்க பார்க்கலாம். ஜீ தமிழ்ல saregamapa அப்படின்ற ஒரு ஷோ எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த ஷோல இலங்கையை சேர்ந்த பாடகர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுறது கண்டிப்பா ஒரு சிறப்பான விஷயம்தான். ஏன்னா இந்த வாய்ப்புகளே இலங்கை பாடகர்களுக்கு வாழ்க்கையே மாத்தி கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கடைசியா நடந்த சீனியர் சீசன்ல இந்திரஜித், விஜயலோஷன் அப்படின்ற பாடகர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த ஜூனியர் சீசன்ல கலந்துகிட்ட கில்மிஷா டைட்டில் வின் பண்ணி முழு இலங்கையுமே பெருமைப்படுத்தினாங்க. அதே சீசன்ல தான் அசானி அப்படின்ற பாடகியும் கலந்துகிட்டு எல்லாருடைய கவனத்தையும் பெற்றாங்க. அசானிய உண்டியல உடைச்சுதான் இந்தியாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எதுக்காக மலையகத்தை இவ்வளவு வறுமையா ஒரு தொலைக்காட்சியில காமிக்கணும் அப்படின்னு பல கண்டனங்கள் எழுறதுக்கும் காரணமாக இருந்ததையும் நாங்க பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். இப்படி இருக்கும்போதுதான் சினேகா அப்படின்ற இன்னொரு மலையக பெண் ஜீ சரிகமபா சீனியர் சீசன் ஃபைவ்ல கலந்துக்கிறாங்க. நுவரெலியா பெல்மொரல்ல எஸ்டேட்ல இருந்து தான் நான் வரேன். அங்க வேலை பார்க்குறவங்க ஒவ்வொரு நாள் அரிசி வாங்குற காசை சேர்த்து தான் என்னை இங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சினேகா ஸ்டேஜ்ல சொல்றாங்க. இந்த தொடரி படத்துல கீர்த்தி சுரேஷ் ஒரு காஸ்டியூம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் தான் சினேகாக்கு கொடுத்திருப்பாங்க. சினேகா தொடரி படத்துல வர கீர்த்தி சுரேஷ் மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டுட்டு அசுரன் படத்துல வர எழுவாய பூக்களே அப்படின்ற பாடலை தான் ஸ்டேஜ்ல பாடுறாங்க. இந்த ஒரு சம்பவம் தான் எல்லார் மத்தியிலையுமே, குறிப்பாக இலங்கை மக்கள் மத்தியில ஒரு பெரும் சலசலப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. சினேகா சரிகமபால பாடுறதுக்கு முன்னாலேயே இலங்கையினுடைய சக்தி டிவி வழங்கிய சக்தி கிரவுன் அப்படின்ற ஒரு பாட்டு போட்டியில கலந்துகிட்டு பாடியிருக்காங்க. அப்போ அவங்க ட்ரெஸ் பண்ண விதம், தன்னை காட்டிக்கிட்ட விதம் எல்லாமே சரிகமபால தன்னை காட்டிக்கிட்டதை விட முற்றிலும் வேறுபட்டதாக இருந்ததுதான் இந்த சலசலப்புக்கான முக்கிய காரணம். ஜீ தமிழ் தங்களோட டிஆர்பிக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, இலங்கையை ரொம்பவே அசிங்கப்படுத்துறாங்க, இலங்கையினுடைய யுத்தத்தையும் மலையகத்தினுடைய வறுமையும் ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி ஷோவை கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு கடந்த ஒரு சில நாட்களாகவே சோசியல் மீடியா பூராகவுமே கடும் கண்டனங்களை வெளியிட்டுட்டு வராங்க இலங்கை மக்கள். இது இப்படி இருக்கும்போதுதான் இந்த ஒரு விஷயத்தை பத்தி சினேகாவினுடைய பெற்றோர் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
மகன் நல்லா உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டு உண்மை அது இல்லைங்க. அவங்க நிகழ்ச்சியில் உடுக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாய்க்க என்ன படிக்குது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் உண்மை பொய்யெல்லாம் சொல்லுங்க. பீச்சை மாட்டெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் போயிருந்தோம். அந்த பீச்சில் கட்டிப்பான கழுவி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு இருக்கா. இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் தான்.
அங்க அவங்க வச்சுட்டு போன மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்க ஊர்ல யார் யாருக்கு ஏதாவது சொல்லுவாங்க, இப்படி தட்டி பழக்கம் போனாலும் கூட சொல்லுவாங்க. அப்படிலாம் நாங்கள் இந்த ஊர்ல இருந்து அப்படிதான் தப்பா பேசாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பசங்க
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறோங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி பஸ்ஸில் பாய்ச்சி கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பா எதுவும் பேசிடாது. நாங்கள் இருக்கிற அதான் நிலைமை. அங்கே பொய்ய பேசல, உண்மையை தான் கும்பிடுறோம். இதுதான் எங்கள் நிலைமையே, இதுதான்.
குணத்து முகாந்திரத்துல கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்றோம். நெருப்பு பிடிச்சி அதில் தான் நாங்கள் வாழ்றோம். எங்கள் ஊர்ல இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பற்றி பெருமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த தோட்டம்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்க, தெரியும். ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க.
இதுதான் எங்களுடைய உண்மையான நிலைமை, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம தான் நாங்க இருக்கோம், ஜீ தமிழ் எங்களுக்கு உதவி தான் பண்ணுது அப்படின்னு ஸ்னேகாவினுடைய பெற்றோர் அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. இலங்கையில் பாடிய போது இந்தியாவில் பாடிய போது அப்படின்னு மீம்ஸ் போட்டு ஸ்னேகாவை கிண்டல் பண்றவங்க ஒரு பக்கம், இலங்கையில பாடினப்போ அவங்களுக்கு ஆடைகளை ஸ்பான்சரா கூட கொடுத்திருக்கலாம் அல்லது கடன் வாங்கி கூட அவங்க போட்டுட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க இன்னொரு பக்கம். ஸ்னேகாவினுடைய திறமையில துளி கூட சந்தேகம் இல்ல, அவங்க திறமை கண்டிப்பா அவங்கள வளர்த்து விடும். ஆனா இலங்கைய தரக்குறைவா காட்டி சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஊடகத்துக்கு எதுக்கு துணை போறாங்க அப்படின்னு ஸ்னேகாவை ஒரு சிலர் கேள்வியும் கேட்டுட்டு இருக்காங்க. பாட போனா பாடுற திறமையை மட்டும்தானே காட்டணும், எதுக்கு வறுமையை படம் பிடிச்சி காட்டி அனுதாபம் தேடணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஏங்க, இலங்கையில ஒரு போட்டியில பாடும்போது கண்டுக்காதவங்க, பாராட்டாதவங்க, அவ்வளோ ஏன் பேரு கூட தெரியாதவங்க இப்போ இந்திய ஊடகத்துல பாடினதுக்கு அப்புறமா ட்ரோல் பண்றது நியாயமா? இலங்கையிலேயே ஸ்னேகாக்கான அங்கீகாரம் கிடைச்சிருந்தா எதுக்கு வெளிநாட்டு ஊடகத்துக்கு போய் பஞ்சம் பாடணும்? ட்ரோல் பண்ணப்படுறதுக்கு கூட இந்தியா வரைக்கும் போக வேண்டிய நிலைமை தான் இலங்கை அப்படின்னு இன்னொரு பக்கம் இருக்கிறவங்க பேசிட்டு இருக்காங்க. எது எப்படியோ ஸ்னேகா கிட்ட திறமை இருக்கு, பாடி ஜெயிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு மட்டும் நினைக்கிற மக்கள் இன்னொரு பக்கம். இதுல நீங்க எந்த பக்கம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் பற்றிய உங்களுடைய கருத்து என்ன, இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க.